கொளவிமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் 50வது ஆண்டு விழா. வேலூர் மாவட்டம் கொளவிமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் 50வது ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் பூங்கொடி தலைமையிலும் உதவி தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வி வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கமலிகா காமராஜ் கலந்து கொண்டு பள்ளியில் நடன நிகழ்ச்சி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை 53வது வார்டு மாமன்ற உறுப்பினர் VPS Bobby கதிரவன் செய்திருந்தார். இதில் ஊர் நாட்டாமை ஞானப்பிரகாசம், துணை நாட்டாமை ஆறுமுகம் மற்றும் ஊர் பொதுமக்கள், SMC உறுப்பினர்கள், பள்ளி கல்வி குழு பொறுப்பாளர் குமார், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் பள்ளியின் பணியாற்றி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மற்றும் அருகில் உள்ள பள்ளியின் தலைமையாசிரியர்கள், முன்னாள் மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டார்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.